நண்பர்களே, செப்டம்பர் மாதம் 29ஆம் தேதி தற்பொழுது லண்டனில் நேரம் 11:12 இரவு. தற்போதுள்ள சூழ்நிலையில் காசா மீதான இஸ்ரேலின் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ட்ரம்பின் 20 அம்ச திட்டம் தொடர்பாகவே சர்வதேச மீடியாக்கள் பேசி வருகின்றன. உலக நாடுகள் இதனை வரவேற்றிருக்கின்றன, அரபு நாடுகள் வரவேற்றிருக்கின்றன என்று ட்ரம்ப் தன்னுடைய பிரஸ் கான்பரன்ஸ் ஊடகவியலாளர் சந்திப்பிலே உரையாற்றியிருந்தார். நெதன்யாகுவை வைத்துக் கொண்டு இந்த விஷயத்தை அவர் பேசிக் கொண்டிருந்தார். கிட்டத்தட்ட ட்ரம்ப் வந்ததன் பிறகு இந்த குறுகிய காலத்திற்குள் 4 முறை நெதன்யாகுவை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறார் ட்ரம்ப். ட்ரம்பினுடைய திட்டம் காசாவை முழுமையாக இஸ்ரேலினுடைய மற்றும் அமெரிக்காவினுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதே அவருடைய முழுமையான திட்டமாக இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் ட்ரம்பினுடைய 20 அம்ச திட்டம் சொல்லுகின்ற விஷயங்கள் என்ன, அதனை முழுமையாகவே இங்கு நாம் பார்க்க இருக்கின்றோம். இரண்டு தரப்பினரும், அதாவது ஹமாஸும் இஸ்ரேலும் ஏற்றுக்கொண்டால் காசா மீதான போரை உடனடியாக முடிவுக்கு கொண்டு வருவதாக வெள்ளை மாளிகை ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். 66,000க்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்களை கொன்று பாலஸ்தீன பகுதியை இடிபாடுகளில் ஆழ்த்திய இஸ்ரேலின் காசா மீதான போரை உடனடியாக நிறுத்தக்கூடிய 20 அம்ச திட்டத்தை வெள்ளை மாளிகை இன்று வெளியிட்டிருக்கிறது. இந்த திட்டத்தை இரண்டு தரப்பினரும் ஹமாஸும் இஸ்ரேலும் ஏற்றுக்கொண்டால் காசாவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அனைத்து கைதிகளும் உயிருடன் மற்றும் இறந்தவர்கள் எல்லோருமே வெளியிலே எடுக்கப்பட வேண்டும். 72 மணி நேரத்திற்குள் திருப்பி அனுப்பப்பட்டு பாலஸ்தீன கைதிகள் விடுவிக்கப்படுவார்கள். ஹமாஸுக்கு எந்த பங்கும் இல்லாத பாலஸ்தீன தொழில்நுட்ப அரசாங்கத்தால் காசா பகுதி தற்காலிகமாக நிர்வகிக்கப்படும். மேலும் இஸ்ரேல் காசாவை இணைக்க மாட்டாது. இதுதான் இங்கே முக்கியமான விஷயம். இஸ்ரேல் காசாவை தன்னோடு இணைக்க மாட்டாது. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ட்ரம்பின் திட்டங்களை ஏற்றுக்கொண்டார். ஆனால் ஹமாஸ் அதிகாரி மஹமூத் மர்தாவி அல் ஜசீராவிடம் சொல்லும் பொழுது ட்ரம்பின் எழுதப்பட்ட காசா அமைதி திட்டத்தை அந்த குழு இன்னும் பெற்றுக்கொள்ளவில்லை என்று குறிப்பிட்டிருக்கிறார். காசாவில் இஸ்ரேலின் இனப்படுகொலையை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ட்ரம்பின் 20 அம்ச திட்டம் முழுமையாக வெளியிடப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான விஷயங்களை நாம் முழுமையாக பார்க்க இருக்கின்றோம். காசா அதன் அண்டை நாடுகளுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தாத தீவிரவாதமற்ற பயங்கரவாதம் இல்லாத மண்டலமாக இருக்கும். காசா போதுமானதை விட அதிகமாக பாதிக்கப்பட்ட காசா மக்களின் நலனுக்காக காசா மீண்டும் மறு வடிவமைப்பு செய்யப்படும்.
இந்த முன்மொழிவுக்கு இரண்டு தரப்பினரும் ஒப்புக்கொண்டால் போர் உடனடியாக முடிவுக்கு வரும். பணைய கைதிகளை விடுவிப்பதற்கு தயாராவதற்கு இஸ்ரேலிய படைகள் பின்வாங்கும். இந்த நேரத்தில் வான்வழி மற்றும் பீரங்கி தாக்குதல் உட்பட அனைத்து இராணுவ நடவடிக்கைகளும் இடைநிறுத்தப்படும். மேலும் முழுமையான கட்ட விலக்குகளுக்கான நிபந்தனைகள் பூர்த்தி செய்யப்படும் வரை போர்க்களங்கள் அங்கு யுத்தம் நடைபெற மாட்டாது. இருவரும் ஒரு யுத்த நிறுத்தத்திற்கு செல்லுவார்கள். இந்த ஒப்பந்தத்தை இஸ்ரேல் பகிரங்கமாக ஏற்றுக்கொண்ட 72 மணி நேரத்திற்குள் உயிருடன் இருக்கின்ற கைதிகளும் மற்றும் இறந்த பணைய கைதிகளின் உடல்களும் திருப்பி அனுப்பப்பட வேண்டும். அனைத்து பணைய கைதிகளும் விடுவிக்கப்பட்டவுடன் இஸ்ரேல் 250 ஆயுள் தண்டனை கைதிகள் பலஸ்தீன கைதிகளையும் அக்டோபர் 7, 2023க்கு பின்னர் தடுத்து வைக்கப்பட்டிருந்த 1700 காசா பொதுமக்களையும் விடுவிக்கும். இதில் அந்த சூழலில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அனைத்து பெண்கள் மற்றும் குழந்தைகள் உட்பட ஒவ்வொரு இஸ்ரேலிய பணைய கைதியின் உடல்கள் விடுவிக்கப்படும் பொழுது இஸ்ரேல் இறந்த 15 காசா பொதுமக்களினுடைய உடல்களை விடுவிக்கும். அனைத்து பணைய கைதிகளும் திருப்பி அனுப்பப்பட்டதும் அமைதியான சகவாழ்வுக்கும் ஆயுதங்களை அகற்றுவதற்கும் உறுதியளிக்கும் ஹமாஸ் உறுப்பினர்களுக்கு பொது மன்னிப்பு வழங்கப்படும். காசாவை விட்டு வெளியேற விரும்பும் ஹமாஸ் உறுப்பினர்களுக்கு எங்கெங்கு போக விரும்புகின்றார்களோ அந்த நாடுகளுக்கான பாதுகாப்பான பாதை வழங்கப்படும். இந்த ஒப்பந்தம் ஏற்றுக்கொள்ளப்பட்டவுடன் முழு உதவியும் உடனடியாக காசா பகுதிக்கு அனுப்பி வைக்கப்படும். குறைந்தபட்சம் உதவி அளவுகள், உள்கட்டமைப்பு, நீர், மின்சாரம், கழிவு நீர் விஷயங்கள், மறுசீரமைப்பு, மருத்துவமனைகள், ரெஸ்டாரண்டுகள், இடிபாடுகளை அகற்ற தேவையான உபகரணங்கள் போன்றவை வழங்கப்படும். திறந்த சாலைகள் உள்ளிட்ட மனிதாபிமான உதவி தொடர்பான ஜனவரி 19, 2025 ஒப்பந்தத்தின் பிரகாரம் ஒத்துப்போகும். காசா பகுதியில் விநியோகம் மற்றும் உதவிக்கான நுழைவு ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் அதன் நிறுவனங்கள் மற்றும் ரெட் கிரசன்ட் மூலம் இரண்டு தரப்பினரின் தலையீடு இல்லாமல் தொடரும். அதாவது ஹமாஸும் இஸ்ரேலும் தலையீடு இல்லாமல் தொடரும். மேலும் இரண்டு தரப்பினருடனும் எந்த வகையிலும் தொடர்பு படாத பிற சர்வதேச நிறுவனங்களுடன் கூடுதலாக உதவிகள் இருக்கும். எல்லைகள் எல்லாம் திறக்கப்படும். ஜனவரி 19, 2025 ஒப்பந்தத்தின் கீழ் செயல்படுத்தப்பட்ட அதே வழிமுறைக்கு உட்பட்ட விஷயமாக இது இருக்கும். காசாவிலே தொழில்நுட்பம் சார்ந்த அரசியல் சார்பற்ற பாலஸ்தீன குழுவின் தற்காலிக இடைக்கால நிர்வாகத்தின் கீழே காசா நிர்வகிக்கப்படும். இது காசாவில் உள்ள மக்களுக்கு பொது சேவைகள் மற்றும் நகராட்சிகளின் அன்றாட இயக்கத்தை வழங்குவதற்கு பொறுப்பாக இருக்கும். இந்த குழு தகுதி வாய்ந்த பாலஸ்தீனியர்கள் மற்றும் சர்வதேச நிபுணர்களை கொண்டதாக அமையும்.
மேலும் புதிய சர்வதேச இடைக்கால அமைப்பான அமைதி வாரியம் மேற்பார்வை மற்றும் மேற்பார்வையுடன் இது இருக்கும். இதற்கு ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தலைமை தாங்குவார். முன்னாள் பிரதமர் டோனி பிளேயர், இங்கே யூகேயினுடைய முன்னாள் பிரதமர் டோனி பிளேயர் உட்பட அறிவிக்கப்பட உள்ள பிற உறுப்பினர்கள் மற்றும் பல நாட்டு தலைவர்களுடன் 2020ஆம் ஆண்டு ஜனாதிபதி ட்ரம்பினுடைய அமைதி திட்டம் மற்றும் சவுதி பிரெஞ்சு திட்டம் உட்பட பல்வேறு திட்டங்களில் கோடிட்டு காட்டுள்ளபடி பலஸ்தீன ஆணையம் அதன் சீர்திருத்த திட்டத்தை முடிக்கும் வரை காசாவின் மறுசீரமைப்புக்கான கட்டமைப்பை இந்த அமைப்பு அமைத்து நிதியை கையாளும். மேலும் காசாவை பாதுகாப்பாகவும் திறம்படவும் மீண்டும் செயல் ஆற்ற வைக்க முடியும். காசா மக்களுக்கு சேவை செய்யும் மற்றும் முதலீட்டை ஈர்ப்பதற்கு உகந்த நவீன திறமையான நிர்வாகத்தை உருவாக்க இந்த அமைப்பு சர்வதேச தர நிலைகளை கோரும். மத்திய கிழக்கில் செழிப்பான நவீன அதிசய நகரங்களை உருவாக்க உதவிய நிபுணர்கள் குழுவை கூட்டி காசாவை மீண்டும் கட்டியெழுப்புவோம். ட்ரம்ப் பொருளாதார மேம்பாட்டு திட்டம் உருவாக்கப்படும். சிந்தனை மிக்க முதலீட்டு திட்டங்களும் உற்சாகமான மேம்பாட்டு யோசனைகளும் நல்லெண்ணம் கொண்ட சர்வதேச குழுக்களால் வடிவமைக்கப்படும். மேலும் எதிர்கால காசாவுக்கான வேலைவாய்ப்புகள் மற்றும் முக்கியமான பொருளாதார வாய்ப்புகள், நம்பிக்கையை உருவாக்கும் முதலீடுகளை ஈர்ப்பதற்கும் வசதி செய்வதற்கும் பாதுகாப்பு இன்னும் நிர்வாக கட்டமைப்புகளை ஒருங்கிணைப்பதற்காக இவை பரிசீலிக்கப்படும். பங்கேற்கும் நாடுகளோடு பேச்சுவார்த்தை நடத்த ஒரு விருப்பமான சிறந்த பொருளாதார மண்டலம் நிறுவப்படும். யாரும் பலஸ்தீன மக்கள் யாரும் காசாவை விட்டு வெளியேற நிர்பந்திக்கப்பட மாட்டார்கள். வெளியேற விரும்புவோர் அவ்வாறு செய்ய சுதந்திரமாகவும் சுதந்திரமாக திரும்பி வரவும் இருப்பார்கள். மக்களை தங்க ஊக்குவிப்போம், அங்கு இருங்கள் என்று சொல்லுவோம். மேலும் சிறந்த காசாவை உருவாக்க அவர்களுக்கு வாய்ப்பளிப்போம். இனிதான் விஷயம் இருக்கிறது. ஹமாஸ் மற்றும் பிற பிரிவுகள் காசாவின் நிர்வாகத்தில் நேரடியாகவோ மறைமுகமாகவோ அல்லது எந்த வடிவத்திலும் எந்த பங்கையும் கொண்டிருக்க மாட்டார்கள் என்று ஒப்புக்கொள்ள வேண்டும். சுரங்க பாதைகள் அழிக்கப்பட வேண்டும். ஆயுத உற்பத்தி வசதிகள் அழிக்கப்பட வேண்டும். இராணுவ மற்றும் தீவிரவாத தாக்குதல்கள் உள்கட்டமைப்புகள் அழிக்கப்பட வேண்டும். அது மீண்டும் கட்டப்பட மாட்டாது என்ற உறுதி வேண்டும். சுயாதீன கண்காணிப்பாளர்களின் மேற்பார்வையின் கீழ் காசாவை இராணுவமயமாக்கும் செயல்முறை இருக்கும். இதில் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒரு செயல்முறை மூலம் பயன்பாட்டிற்கு அப்பால் நிரந்தரமாக ஆயுதங்களை வைப்பது மற்றும் சர்வதேச அளவில் நிதியளிக்கப்பட்ட மற்றும் மறு ஒருங்கிணைக்கப்பட்ட திட்டத்தால் ஆதரிக்கப்படுவது ஆகியவை அடங்கும். இவையெல்லாம் சுயாதீன கண்காணிப்பாளர்களால் சரிபார்க்கப்படும். புதிய காசா ஒரு வளமான பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவதற்கும் அண்டை நாடுகளோடு அமைதியான சகவாழ்வுக்கும் முழுமையாக உறுதியளிக்கும்.
ஹமாஸ் மற்றும் பிரிவுகள் தங்கள் கடமைகளை நிறைவேற்றுவதையும் புதிய காசா அதன் அண்டை நாடுகளுக்கோ அல்லது அதன் மக்களுக்கோ எந்த அச்சுறுத்தலையும் ஏற்படுத்தாது என்பதை உறுதி செய்ய வேண்டும். பிராந்திய கூட்டாளிகளால் உத்தரவாதம் செய்யப்பட வேண்டும். காசாவில் உடனடியாக நிலைநிறுத்த ஒரு தற்காலிக சர்வதேச நிலைப்படுத்தல் படையை ISF உருவாக்க அமெரிக்கா மற்றும் அரபு நாடுகள் சர்வதேச கூட்டாளிகளுடன் இணைந்து செயல்பட வேண்டும். காசாவிலே உறுதியாக சரிபார்க்கப்பட்ட, அதாவது ஹமாஸ் ஊடுருவாத பலஸ்தீன காவல் படைகளுக்கு ISF பயிற்சி அளிக்கும். மேலும் இந்த துறையில் விரிவான அனுபவம் உள்ள ஜோர்தான் மற்றும் எகிப்துடன் கலந்தாலோசிக்கப்படும். இந்த படை நீண்டகால உள்நாட்டு பாதுகாப்பு தீர்வாக இருக்கும். புதிதாக பயிற்சி பெற்ற பாலஸ்தீன காவல் படைகளுடன் சேர்ந்து எல்லை பகுதிகளை பாதுகாக்க ISF Israel மற்றும் எகிப்தோடு இணைந்து செயல்படும். காசாவுக்குள் வெடிமருந்துகள் வரக்கூடாது. காசாவை மீண்டும் கட்டியெழுப்பவும் புத்துயிர் பெறவும் பொருட்களின் விரைவான மற்றும் பாதுகாப்பான நியமனத்தை எளிதாக்குவது மிக முக்கியம். மோதல் நீக்க வழிமுறையை ஹமாஸும் இஸ்ரேலும் ஒப்புக்கொள்ள வேண்டும். இஸ்ரேல் காசாவை ஆக்கிரமிக்கவோ அல்லது இணைக்கவோ மாட்டாது. ISF கட்டுப்பாடு மற்றும் ஸ்திரத்தன்மையை நிறுவும் போது இஸ்ரேலிய ராணுவம் ISF உத்தரவாதக்காரர்கள் மற்றும் அமெரிக்கா இடையே ஒப்புக்கொள்ளப்படும் இராணுவ மயமாக்கலுடன் தொடர்புடைய தர நிலைகள், மைல் கற்கள் மற்றும் எல்லைகள் காலக்கெடுவின் அடிப்படையில் இஸ்ரேலிய ராணுவம் பின்வாங்கும். இஸ்ரேல் எகிப்து அல்லது அதன் குடிமக்களுக்கு இனி அச்சுறுத்தலாக இல்லாத பாதுகாப்பான காசாவை உருவாக்கும் நோக்கத்துடன் நடைமுறையில் காசாவிலிருந்து முழுமையாக இஸ்ரேலிய ராணுவம் திரும்ப பெறப்படும் வரை இடைக்கால அதிகாரிகளுடன் செய்து கொள்ளும் ஒப்பந்தத்தின்படி இஸ்ரேலிய ராணுவம் படிப்படியாக காசாவை விட்டு வெளியேறும். சமாதானத்திலிருந்து பெறக்கூடிய நன்மைகளை வலியுறுத்துவதன் மூலம் பாலஸ்தீனியர்கள் மற்றும் இஸ்ரேலியர்களின் மனநிலைகள் மற்றும் கதைகளை மாற்ற முயற்சிக்கும் சகிப்புத்தன்மை மற்றும் அமைதியான சகவாழ்வு ஆகியவற்றின் மதிப்பீடுகளுக்கு மதங்களுக்கு இடையிலான உரையாடல் செயல்முறை நிறுவப்படும். அதாவது யூத இஸ்லாமிய மதங்களுக்கு இடையிலான ஒரு செயல்முறை நிறுவப்படும். காசா மறுவளர்ச்சி முன்னேறும் அதே வேளையில் பாலஸ்தீன மக்களின் விருப்பமாக நாங்கள் அங்கீகரிக்கும் பாலஸ்தீன சுயநிர்ணய உரிமை மற்றும் மாநிலத்திற்கான நம்பகரமான பாதைக்கான நிலைமைகள் இறுதியாக உருவாகலாம். உருவாக்கப்படும் இல்லை, உருவாகலாம். அமைதியான மற்றும் வளமான சகவாழ்வுக்கான அரசியல் அடிவானத்தில் உடன்பட இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனியர்களுக்கும் இடையே அமெரிக்கா ஒரு உரையாடலை நிறுவும் என்று இந்த 20 அம்சம் சொல்கிறது.
ஆனால் இப்பொழுது ஹமாஸ் இதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் முக்கியமான ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. உலகளாவிய ரீதியில் அரபு நாடுகளும் ஏனைய நாடுகளும் இந்த திட்டத்தை ஏற்றுக்கொள்கின்றன. அதாவது ஹமாஸ் இல்லாத காசாவை ஏற்றுக்கொள்கின்றன. ஆனால் இது முழுமையாக அமெரிக்காவும் இஸ்ரேலும் தங்களுக்கு சார்பான திட்டமாகவே இது இருக்கிறது என்று ஆய்வாளர்கள் கருதுகின்றார்கள். ஆனால் இது உடனடியாக அமுலுக்கு வருமா இல்லையா என்பது ஹமாஸினுடைய கைகளில் இருக்கிறது. இதுதான் இந்த 20 அம்ச திட்டம். இந்த அம்ச திட்டத்தை ஹமாஸும் இஸ்ரேலும் ஏற்றுக்கொண்டால் உடனடியாக அது அமுலுக்கு வரும். பணைய கைதிகள் வெளியே வர வேண்டும் மற்றும் காசாவை கட்டியெழுப்புவதற்கான ஒரு திட்டம் முன்வைக்கப்படும். பொருளாதார மண்டலமாக அது அறிவிக்கப்படும். இது ட்ரம்பினுடைய ஏற்கனவே இருந்த திட்டம்தான். எவ்வளவு தூரம் இது செயல்படுத்த முடியும் என்பதை நாம் இன்றோ நாளையோ பார்க்கலாம். நல்லது, மற்றும் ஒரு வீடியோவிலே நான் சந்திக்கின்றேன். நன்றி நண்பர்களே.